ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் புது வருஷத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, கடவுள் இது வரைக்கும் நடந்ததுக்காக நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஆமா, எங்க கடவுள் கொடுத்த வாக்குல வாக்குத்தத்தங்கள் பூரணமா நிறைவேறாத மாதிரி இருக்குன்னு கவலையா இருக்கீங்களா? ஹலோ, கொஞ்சம் நல்லா யோசிங்க. என்றைக்கோ நீங்க ஜெபித்த பிரேயர்ஸுக்கெல்லாம் கடவுள் பதில் தந்துகிட்டே இருக்காரு. அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி வாக்கு கொடுக்காமலே உங்க பிரேயர்ஸை கேட்டு நிறைவேற்ற அவருக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்ற தெரியாத friends? Wait and see, he will do so many miracles in your life. Yes, பைபிள்ல ஒரு வசனம் சொல்லியிருக்கு, எபிரெயர் 10:23, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் இருக்காரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அவர் சொல்லாததே உங்களுக்காக செய்வார் என்றால் சொன்னதை நிச்சயம் செய்வார். திரும்ப சொல்றேன், சொன்னதை நிச்சயம் செய்வார். Bye from Giddy. God bless you.